வணக்கம் கோயம்புத்தூர், நான் தான் உங்க ஸோ ஜமுக்கா ப்ரோவோட ஃபர்ஸ்ட் short film முடிஞ்சிருச்சு, எடுத்து முடிச்சிட்டோம். எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் சீன்ஸ் தான் இல்லை ஜமுக்கா ப்ரோ?
இல்ல, ஆல்மோஸ்ட் முடிஞ்சுச்சு.
ஆல்மோஸ்ட் முடிஞ்சுது. கேக் வெட்டிடுங்க. ரொம்ப நீங்க வெட்டுங்க, நான் அப்படியே வீடியோ எடுத்துக்கிறேன்.
யா, நீ வெட்டு, நீ வெட்டு மாப்பிள்ள. ஓகே கைஸ், உங்களை சேர்ந்து வெட்டலாம்.
நான் ஒரு வீடியோகிராஃபர். ஆமாம்.
சேர்ந்து எல்லாம் கையில்.
ஸோ ரொம்ப போராட்டத்துக்கு அப்புறம், ஆமாம் Sanjay bro, come on come on,
சஞ்சய் ப்ரோ நீ. ஆமா. ஆமா.
Come on, come on.
இந்த டே மறக்க கூடாது. ஆ ஆ என் கால் சொரியுது ப்ரோ, நான் வரேன் அப்புறமா.
இங்க வாங்க. நான் பிடிச்சிடறேன், நீங்க வாங்க.
இல்ல இல்ல, நான் முடிக்கிறேன்.
நானா பிடிச்சேன், நான் பிடிச்சிடறேன்.
போங்க ப்ரோ, போங்க ப்ரோ, போங்க ப்ரோ. ஆ
Come on, come on, come on. எந்திரிங்க.
ஏய் நல்லா தெரியுது எல்லாரும். வாங்க வாங்க, இதான் க்ரூ ப்ரோ.
போடா.
கேக் வெட்டுங்க ப்ரோ, தூக்கம் வருது ப்ரோ, 4 மணி ஆச்சு.
Okay, start.
Ready, come on, வாங்க.
ஆ ஆ ஆ
கை எப்படி
Happy birthday.
ஐயோ ஐயோ.
Just clap.
Ah so thank you so much
Clap பண்ணுங்கடா. ஊதவே இல்ல.
Cut பண்றது யாரும் ஊதவே இல்லை.
Sravanan bro.
என்னங்க?
ம் ப்ரோ, ஜமுக்கா ப்ரோ கொடுங்க ப்ரோ. அதான் கண்டிப்பாக. ஸோ இவங்கெல்லாம் இல்லைன்னா இன்னைக்கு வந்து ஆமாம்.
Have fun, fun, bro.
Thank you so much. சீக்கிரமாக வரும் எல்லாமே.
Thank you so much.
Bye, bye, bye.
ம் ஐயோ, பல நாள் போராட்டம்ல எல்லாரும் நினச்சிட்டாங்க இதெல்லாம் பண்ண மாட்டோம், அதோட விட்டுருவோம். அப்படியா?
இல்லை, நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு. ஸ்டில் அதெல்லாம் ஓகே தான், சில் தான்.
ம் ம்
இது வந்து ஒரு 12 எபிசோடு. இதில் ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்கோம்.
ம்
இந்த ட்விஸ்ட்டை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் ஒரு ட்விஸ்ட்டை வச்சுருக்கோம், அதை நாங்கள் எடுத்துகிட்டு போவோம்.
ம்
ஸோ பாருங்கள், எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன் இந்த ஷார்ட் ஃபிலிம் அப்படின்றது.
ம் ஆமாம்.
பாருங்கள், நகைச்சுவை நகரத்தில் ரிலீஸ் ஆகும். ரிலீஸ் ஃபுல்லாக நகைச்சுவை நகரத்தை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா எப்போ ரிலீசிங் டேட் எல்லாமே சொல்லிடலாம் மாப்பிள்ள.
ம் ம்
அப்போ மாப்பிள்ள எனக்கு கொஸ்டின் கேட்பாரு, நானும் ஆன்சர் பண்ணுவேன் போஸ்டரில்.
ம் ம் thank you, thank you.
Okay, thank you.
ம்.